அனைவருக்கும் நமஸ்காரம். மீண்டும் ஒரு ஆன்மீக நேரத்தில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம ஒரு கதை பார்க்க போறோம். ஒரு தாத்தா ஒருத்தர், ரொம்ப தண்ணி கஷ்டம் அந்த ஊர்ல. அவர் வந்து தண்ணி எடுத்துட்டு வர்றார். தூரம் போய் ஒரு அருவியிலேருந்து விழக்கூடிய ஜலத்தை ரெண்டு பக்கமும் அந்த கூடைகளை வச்சு கட்டி எடுத்துட்டு வர்றார். எடுத்துட்டு வந்த உடனே அப்ப என்ன பண்றாங்க, அந்த தாத்தா வந்து பாதி ஓட்டையா இருக்கு. அந்த பேரனானவன் ஊர்ல இருந்து வரான். ஊர்ல இருந்து வந்த உடனே தாத்தா கிட்ட சொல்றான், தாத்தா நான் வேற ரெண்டு புது குடம் வாங்கி தரேன், எதுக்கு இந்த ஓட்ட குடத்தை கட்டிட்டு நீங்க வந்து அல்லாடணும் அப்படிங்கிறான். ஆனா தாத்தா கேட்கவே இல்லை. பேரனும் என்ன பண்றான், திருப்பி தானே போய் ரெண்டு புது குடம் வாங்கி கொண்டு வந்து தாத்தா தூக்கிட்டு போறதுக்காக வச்சாலும் தாத்தா அதை வச்சுட்டு பழைய குடத்தையே எடுத்துட்டு போறார். பேரனுக்கு ரொம்ப வருத்தம் ஆயிடுது, இவ்வளவு தூரம் செஞ்சும் தாத்தா சொல்வதை கேட்கலையே அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த நாள் காலையில தாத்தாவோட போறான். தாத்தா இந்த பாருங்க, வழியெல்லாம் இவ்வளோ ஜலம் வேஸ்ட் ஆயிட்டே வருது, நீங்க என்ன நினைச்சுட்டு இருக்கீங்க, ஒரு முழு குடத்தால இங்கேருந்து அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வரீங்க, வீட்டுக்கு வரும்போது பாதி குடம் தான் இருக்கு, இப்படி தண்ணி எல்லாம் வேஸ்ட் பண்றீங்களே, அது உங்களுக்கே நல்லா இருக்கா அப்படின்லாம் திட்டுறான். தாத்தா கொஞ்சம் பேசாம மௌனமாவே இருக்கார். ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் போறது. பேரன் மறுபடியும் ஊருக்கு வந்திருக்கான். ஊருக்கு வந்தோடனே தாத்தாவிட்ட வந்து தாத்தா அவனை மௌனமா வா அப்படின்னு சொல்லி கூட்டின்னு போறான். பார்த்தா தாத்தா தண்ணி கொண்டு வர வழியெல்லாம் ரெண்டு பக்கமும் அழகான மரங்கள், அதாவது மரச்செடிகள் முளைச்சிருக்கு. அவர் சொன்னார், தனியா நம்ம தண்ணி கொட்ட சொன்னா நம்ம கொட்ட மாட்டோம், ஆனா நான் வரும்பொழுது இங்க முதல்லயே நான் இந்த விதைகளை ஊனி வச்சுட்டேன், இப்போ இந்த தண்ணி கொட்ட கொட்ட இந்த மரங்கள் வளரும், காலப்போக்குல இந்த இடத்துல சாலைகள் வரும், சாலைகள் வரும்போது இந்த நிழல் தரும் மரங்கள் வந்து எல்லா மக்களுக்கும் உபயோகமா இருக்கும், எந்த ஒரு செயலுமே உபயோகம் இல்லாம யாரும் செய்யறது இல்லை அப்படின்னு சொன்னார். அப்பதான் பேரனும் நினைச்சானா, எந்த ஒரு செயலையும் எல்லாத்துக்கும் ஒரு உள்நோக்கம் இருக்கு, ஒரு உள்ளர்த்தம் இருக்கு, நம்ம தான் அதை புரிந்து கொள்ளாமல் இருக்கிறோம். அது போலதான் இறைவனும் நமக்கு தரக்கூடிய நிறைய செயல்கள்ல நமக்கு அதுக்கு ஏதாவது பலன் இருக்கா அப்படின்னு யோசிக்கிறோம். ஆனா அவன் எதையுமே உள்ளர்த்தம் இல்லாமல் உள்நோக்கம் இல்லாமல் நமக்கு ஒரு செயலை செய்யறது இல்லை, ஒரு சங்கல்பிக்கிறது இல்லை. ஏதாவது ஒரு வகையில அந்த செயல் நமக்கு செயல்படக்கூடிய அளவுக்கு, நன்மை அளிக்கக்கூடிய அளவுக்கு தான் பகவான் சம்ப இது பண்ற. நம்ம அவனுடைய நோக்கத்தை புரிந்து கொள்வதில்லையே தவிர அவனுடைய நோக்கம் எப்பொழுதுமே தெளிவாகத்தான் இருக்கிறது. நம்மை ஒரு விஷயத்திற்கு உபயோகப்படுத்துவதற்காகத்தான் பகவான் நம்ம ஒரு செயலை செய்ய வைக்கிறார் அப்படிங்கிறத இதுல இருந்து நம்ம உணர்ந்து கொள்ளலாம். யார் இன்னைக்கு அவர்களுடைய பிரார்த்தனைகளை நம்மளுடைய பிரார்த்தனை நேரத்துல தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். அனைத்து உயிர்களின் நலனுக்காகவும் என் மனமார்ந்த பிரார்த்தனைகள் அப்படின்னு திருமதி ஜெயந்தி அமுதன் அவர்கள் பிரார்த்திக்கின்றார்கள். அனைவருக்காகவும் நானும் பிரார்த்திக்கிறேன். என் பேத்தி தலைவலியால் மிகவும் கஷ்டப்படுகிறாள், அவள் குணமாக பிரார்த்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி திருமதி வசந்தா ராமசுவாமி அவர்கள் பிரார்த்திக்கிறார்கள். கவலைப்படாதீங்கம்மா, உங்க பேத்தியினுடைய தலைவலி கூடிய சீக்கிரம் குணமாவதற்கு எங்கள் அத்தனை பேருடைய பிரார்த்தனைகளும். தகுந்த மருத்துவ முறைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். கண் பிரச்சனையினாலோ சைனஸ் தொந்தரவுனால கூட கட் வரும். அதனால தகுந்த மகு மருத்துவர்களை ஆலோசிக்கலாம். சில சமயம் ஓவர் ஸ்ட்ரெஸ் காரணமா வரக்கூடிய தலைவலிகளும் இருக்கு. என்னங்கிறத தகுந்த முறையில கண்டுபிடிச்சு அவர்கள் நல்ல முறையில் குணமாகட்டும். எங்களுடைய பிரார்த்தனைகளும் இணைந்து அவர்கள் கூடிய சீக்கிரம் குணம் பெற நாங்கள் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். எல்லோரும் நலம் வாழ என்னுடைய பிரார்த்தனைகள் அப்படின்னு திருமதி கிருஷ்ணகுமாரி சுவாமிநாதன் அவர்கள் பிரார்த்திக்கிறார்கள். Thanks Krishna. எல்லோரும் நலமோடு இருக்க நம்முடைய பிரார்த்தனைகளும். உலகமெல்லாம் இயற்கை சீற்றம் வெளுட்டி வருகின்றது. தாய்லாந்து இங்கெல்லாம் நிறைய பேர் வந்து இந்த வெள்ளத்தால, சமீப காலத்துல வெள்ளத்தால நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க. நம்முடைய அண்டை நாடான இலங்கையில கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது பேர் தங்களுடைய இன்னுயிரை இந்த வெள்ளத்துல இழந்துட்டாங்க. இதுல ஒரு பெரிய ஆச்சரியம் என்ன அப்படின்னா, சில பேர் வந்து இந்த விமான நிலையத்துல காத்து கொண்டிருக்கும் பொழுது யாதாவது ஒரு கடவுளின் குரல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, மழையின் குரலை வந்து சில பேருக்கு தான் கேட்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி கிளம்பி வந்துடுங்க அப்படின்னு சொன்ன பேரு சில பேர் தப்பிச்சும் வந்திருக்காங்க. அந்த இலங்கைக்கு சுற்றுப்பயணம் போனவர்கள் சில பேர் நம்ம ஊரை சேர்ந்தவர்கள் தப்பித்தும் வந்திருக்கிறார்கள். அதுக்கு இறைவனிடத்துல ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னமும் சிலர் அங்க விமான நிலையத்துல சிக்கிண்டு தான் இருக்காங்க. ஆனா அவர்கள் சுந்தரகாண்டம் பாராயணம் பண்ணிட்டு திரும்பி வருகின்ற நாளை எதிர்பார்த்து கொண்டு காத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களும் நல்ல முறையாக நாடு திரும்ப நானும் இறைவனிடத்தில் நம்முடைய பிரார்த்தனைகளை சமர்ப்பிக்கிறோம். திரு லோகநாதன் அவர்கள் தினப்படி இலங்கையினுடைய நிலையை அவருடைய பதிவாக இட்டுக் கொண்டிருக்கின்றார். இந்திய இராணுவத்திலிருந்தும் இந்தியர்கள் இந்தியாவிலிருந்தும் நிறைய உதவிகள் போய்கொண்டிருக்கின்றது. அங்கு இருக்கக்கூடிய மக்கள் இயல்பு நிலைக்கு திரும்ப கொஞ்ச நாள் ஆகும். ஆனாலும் அவர்களுடைய இழப்பிலிருந்து மீண்டு அவர்கள் பழையபடி இயல்பு நிலைமை பெற நாம் அனைவரின் சார்பாகவும் இறைவனிடத்தில் பிரார்த்தித்துக் கொள்வோம். அனைவருக்காகவும் என்னுடைய பிரார்த்தனைகள் என்று திரு கணேசன் கேவி அவர்கள் பிரார்த்திக்கின்றார். என்னுடைய சொந்த ஊரிலேயே எனக்கு நிரந்தரமான பணி வேண்டி பிரார்த்திக்கிறேன்னு திரு கணேசன் கணேசன் அவர்கள் பிரார்த்திக்கிறார்கள். நீங்கள் ஆசைப்பட்டபடி உங்கள் ஊரிலேயே உங்களுக்கு பணி அமைய இறைவனிடத்தில் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். அனைவரும் மன நிம்மதியாக எந்த இடையூறும் இல்லாமல் வாழ வேண்டும். அவரவர்களுடைய நியாயமான வேண்டுதல்கள் மெய்ப்பட வேண்டும் என்று பிரார்த்தனைகள் செய்து கொள்கிறோம் அப்படின்னு வசந்தி ஜே அவர்கள் பிரார்த்திக்கிறார்கள். நிச்சயமாமா நியாயமான பிரார்த்தனைகள் எல்லாம் அப்படியே நடக்க வேண்டும் என்று நாமும் இறைவனிடத்தில் வேண்டிக் கொள்வோம். உலகம் முழுவதும் ஆனந்தமாக இருக்க பிரார்த்தனைகள்னு திருமதி மாலினி சுரேஷ் அவர்கள் பிரார்த்திக்கிறார்கள். இந்த பிரார்த்தனையில் திருமதி பாக்யஸ்ரீ ஸ்ரீனிவாசன் அவர்கள் நம்மோடு இணைகின்றார்கள்.
அனைவரும் நலமாக இருக்க அனுதினமும் கூட்டு பிரார்த்தனை செய்வோம்னு திருமதி ஆஷாமாயி அவர்கள் பிரார்த்திக்கின்றார்கள். ராமலட்சுமி, ரஞ்சிதா, ரேவதி இவர்கள் மூவரும் கர்ப்பமாக இருக்கின்றார்கள். இவர்களுக்கு குழந்தை பேறு காலம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. தாயும் சேயும் நலமாக இருக்க கூட்டு பிரார்த்தனைகள் செய்வோம் அப்படின்னு திருமதி ஆஷாமாயி அவர்கள் பிரார்த்திக்கிறார்கள். கர்ப்பர பக்ஷாம்பிகையோட துணையால அனைவரும் நல்லபடியாக தாயும் சேயும் பெற்று தாயுமானவர் அருளால் அவர்கள் மீண்டு வர நம் இறைவனிடத்தில் நம்முடைய பிரார்த்தனைகளை சமர்ப்பித்துக் கொள்வோம். எதிர்வீட்டு பையன் பேர் கார்த்திக், திருமணம் தடையாக உள்ளது, எனக்காக பிரேயர் செய்யுங்க என்று பிரார்த்தித்தார். கண்டிப்பாக செய்கின்றேன் என்று சொன்னேன். அனைவரும் கூட்டு பிரார்த்தனை செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு திருமதி ஆஷாமாயி அவர்கள் பிரார்த்திக்கிறார்கள். கார்த்திக் கூடிய சீக்கிரம் நல்லபடியாக திருமணம் நடந்து அவருடைய இல்லறம் நல்லறமாக விளங்க இறைவனிடத்தில் பிரார்த்தித்துக் கொள்வோம். அதே போல எல்லாம் நல்ல முறையில் அமைய அவருடைய வாழ்க்கை அமைய இதே போல திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் நல்ல வரன் கிடைக்க இறைவனிடத்தில் நம்முடைய பிரார்த்தனைகளை சமர்ப்பித்துக் கொள்வோம். கார்த்திகை தீபத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். அண்ணாமலையாருக்கு அரோகரா, எல்லாருடைய நலனுக்கும் பிரார்த்தனைகள்னு திருமதி புவனாமுத்து அவர்கள் பிரார்த்திக்கின்றார்கள். உண்மைதான், கார்த்திகை தீபம் எல்லாருடைய வாழ்விலும் இருள் நீங்கி ஒளி பெருக இறைவனிடத்தில் நம்முடைய பிரார்த்தனைகளை சமர்ப்பித்துக் கொள்வோம். இலங்கை மக்கள் பத்திரமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கவும் மழையினால் பாதிப்பிலிருந்து மீண்டு வர அனைவரும் கூட்டு பிரார்த்தனை செய்வோம்னு திருமதி ஆஷாமாயி அவர்கள் பிரார்த்திக்கிறார்கள். நம்முடைய பிரார்த்தனைகளும் அதுவேதான். அவர்கள் அனைவரும் நல்ல முறையில் நலம் பெற்று மீண்டு வர நம்முடைய பிரார்த்தனைகளை இறைவனிடத்தில் சமர்ப்பிப்போம். உதவிகள் எத்தனை இருந்தாலும் ஆன்ம பலத்துக்கு பிரார்த்தனைகள் தான் எப்போதுமே உதவி செய்யும். ஆகவே இறைவனிடத்தில் நம்முடைய பிரார்த்தனைகளை சமர்ப்பித்துக் கொள்வோம். நான் உடல் நலம் சரியில்லாமல் கஷ்டப்படுகிறேன், எனக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் அப்படின்னு திருமதி லக்ஷ்மி பத்மநாபன் அவர்கள் கூறுகிறார். கவலைப்படாதீங்கம்மா, நல்ல முறையில் நீங்கள் நலம் பெற்று வர எங்கள் அத்தனை பேருடைய பிரார்த்தனைகளும் எப்பொழுதுமே உண்டு. உங்களுக்காகவும் சேர்த்து இன்றைய பிரார்த்தனையில் நாம ஜெபம் சொல்கின்றோம். எனது நண்பரின் மகன் பிரிஜேஷ்குமார் மிகவும் உடல்நலக் குறைவால் அல்லல் படுகிறார். அவர் பூரண குணம் பெறவும் பொதுவாக அனைவரும் நலம் வளம் பெற்று நீள்வாழ்வு வாழவும் பிரார்த்தனை செய்கிறேன்னு திரு டி டி இளையாழ்வார் அவர்கள் பிரார்த்திக்கிறார். கவலைப்படாதீங்க சார். புத்திர்பலம், யசோதைரியம், நிர்பயத்துவம், அரோகதாம், அஜாட்டியம், வாக்படுத்துவம் ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத்னு சொல்லியிருக்கார். ஹனுமனுடைய இந்த ஹனுமான் சாலிசா தினம் படிக்க சொல்லுங்க, பெருமை ஹனுமானுக்கு பிரார்த்திக்க சொல்லுங்க, ராமஜபம் நூத்தி எட்டு தடவை செய்ய சொல்லுங்க. ஆத்துல இருக்கிறவாளும் பண்ணலாம். கூடிய சீக்கிரம் அவர் நல்ல முறையில் குணம் பெற இறைவனிடத்தில் எங்களுடைய பிரார்த்தனைகளை சமர்ப்பிக்கிறோம். எனக்கு கண்களில் பார்வை தெளிவாக இல்லை, லேசர் ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டும், எனக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டுகிறேன்னு திருமதி பிரேமா ரமணி அவர்கள் பிரார்த்திக்கிறார்கள். கவலைப்படாதீங்கம்மா, நல்ல முறையில இப்ப எத்தனையோ அட்வான்ஸ்டு முறை வந்துடுத்து. நீங்க நல்ல முறையா லேசர் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு கண் பார்வை தெளிவு பெற கூடிய சீக்கிரம் எங்களுடைய பிரார்த்தனைகள். அபிராமி அந்தாதியில கண் பார்வைக்காகவே ஒரு ஸ்லோகம் இருக்கு. அந்த ஸ்லோகத்தை தினமும் பாராயணம் பண்ணிட்டு வாங்க, எந்தவித குறையும் வராது.
My sincere prayers for all of you and kindly requesting all of you to pray for our good health திருமதி உமாமகேஸ்வரன் அவர்கள் பிரார்த்திக்கிறார். கவலைப்படாதீங்கம்மா, அடுத்த வாழ்வுக்காக வேண்டிக்கும் பொழுது நம்மளுக்காகவும் நம்முடைய பிரார்த்தனைகளை இறைவன் கேட்பார். நீங்கள் நல்ல முறையில் குணம் பெற்று வர எங்களுடைய பிரார்த்தனைகளை இறைவனிடத்தில் சமர்ப்பிக்கிறோம். நம் மத்தியமர் தோழி ஒருவனுடைய பேரனுக்கு சரியாக பேச்சு வரவில்லை, அவருக்காக பிரார்த்தித்துக் கொள்ளும்படி கேட்டிருக்கார். கவலைப்படாதீங்கம்மா, எத்தனையோ வழிமுறைகள் இப்ப நிறைய வந்தாச்சு. ஸ்பீச் தெரப்பி மூலமா, அதற்குன்னு உள்ள ஸ்பெஷல் ஸ்கூல்ஸ் மூலமா நானே நிறைய குழந்தைகளை நேர்ல பார்த்திருக்கேன். பேச்சே வராத குழந்தைகள் ஆறே மாசத்துல அந்த ஸ்பெஷல் ஸ்கூல்ஸ்ல சேர்ந்து பேச வச்சிருவா. அதே மாதிரி குழந்தைகளை நிறைய குழந்தைகளோட பழக விடுங்க. மன்னிக்கவும், குழந்தைகளை நிறைய குழந்தைகளோட பழக விட்டாலே அந்த குழந்தைகள் பேச ஆரம்பிச்சிடும். முக்கியமா தொலைக்காட்சி, செல்போன் போன்றதை கையில கொடுக்காம நம்மோட சேர்ந்து அந்த குழந்தை இன்ட்ராக்ட் பண்றது ரொம்ப முக்கியம். நல்ல ஒரு பார்க்கு கூட்டின்னு போய், நல்ல ஒரு விளையாட்டு இடத்துக்கு கூட்டின்னு போய், நல்ல சாதாரணமான இருக்கக்கூடியதாகிய ஒரு பிளே ஸ்கூல்ல சேர்த்து அந்த குழந்தை மற்ற குழந்தைங்க பேசுறத கவனிச்சுட்டாலே தானாகவே பேச ஆரம்பிச்சிடும். கூடிய சீக்கிரம் உங்கள் வீட்டு குழந்தை நல்லபடியா, அதுவும் கடகடன்னு அருவி பிரவாகமா பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனிடத்துல நான் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். எல்லாருடைய பிரார்த்தனைகளும் உங்களுடைய பேரனுக்கு பேச வைக்க சீக்கிரம் அது பண்ணும். இந்த பிரார்த்தனையில் நம்மோட திரு ராம் வெங்கட்ராமன் அவர்கள் இணைகிறார். மேலும் எல்லோரும் நலமாக வாழ வேண்டும் அப்படின்னு திரு ஸ்ரீனிவாசன் பி அவர்கள் பிரார்த்திக்கிறார். இந்த பிரார்த்தனையில் நம்மோடு நம் சபா மெம்பர்ஸ் பாலா சிவகுமார், நிகிலா ஷாம் சுந்தர், கிருஷ்ணகுமாரி சுவாமிநாதன், கிருத்திகா மகாதேவன், ஜெயந்தி ராம் மற்றும் கலா சந்திரசேகர் இணைகிறார்கள். நம்முடைய மத்தியமரில் ஆக்டிவா இருந்த திருமதி பூமா ஷியாம் சுந்தர் அவர்கள் வழுக்கி விழுந்து அவருடைய கையில அடிபட்டு இப்ப கட்டு போட்டிருக்கார். அவங்க கூடிய சீக்கிரம் நல்ல முறையில குணமாகி அவருடைய வேலைக்கு திரும்பணும் அப்படிங்கிறதுக்கு பூமாவுக்காக நாமும் பிரார்த்தனை செய்வோம். இன்னும் எத்தனையோ பேர் நமக்காக பிரார்த்தனை நேரத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாளும் பிரார்த்தனை நேரத்துல நமக்காக கலந்து கொண்டு பிரார்த்திக்கின்றார்கள். அவர்களுடைய அனைவரும் அத்தனை இது பண்றது. திருமதி ராதி தன்னுடைய மகனுக்கு பொருத்தமான வரனமைய பிரார்த்திக்கின்றார். கவலைப்படாதீங்கம்மா, கூடிய சீக்கிரம் உங்கள் மகனுக்கு ஏற்ற மனைவி, உங்கள் மக இல்லத்துக்கு ஏற்ற மகாலட்சுமியானவள் கூடிய சீக்கிரம் இறைவனுடைய அருளால் கிடைக்க எங்கள் அத்தனை பேருடைய பிரார்த்தனைகளையும் இறைவனிடத்தில் சமர்ப்பித்துக் கொள்கிறோம். இலங்கை வெள்ளத்துல உயிரிழந்த அத்தனை ஆத்மாக்களுடைய மனதும் சாந்தி அடைவதற்காக இறைவனிடத்தில் பிரார்த்தித்துக் கொள்வோம். கவலைப்படாதீங்கோ, நாம ஜபம் தான் எப்பொழுதுமே முக்கியம். அது ரொம்ப விசேஷமானது. என்னைக்குமே பகவான் நம்மளை கைவிட மாட்டார். விடாம நாம ஜபம் பண்ணுங்கோ, பக்தியோட பண்ணுங்கோ.
நம்பிக்கையோட பண்ணுங்கோ, விசுவாசத்தோட பண்ணுங்கோ. அதைத்தான் பகவான் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறார், வேற எதுவுமே எதிர்பார்க்கல. எவ்வளவுக்கு எவ்வளவு ஸ்ரத்தையா நம்ம பண்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு பகவானுடைய அருளானது நம்மை நெருங்கி வந்து கொண்டே இருக்கும். ஆகவே நீங்க எல்லாருமே பெருமாள் கிட்ட வேண்டிக்கும் பொழுது நம்பிக்கையோட இது நடக்குமா அப்படிங்கிற சந்தேகத்தோட வேண்டாம், நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட ஒரு நாளைக்கு பன்னிரண்டு தடவை அந்த மகாமந்திரமாகிய ஹரே ராம ஹரே கிருஷ்ணாவை சொன்னா போதும், அதுவே நம்மை நல்ல விதத்தில் கொண்டு சேர்க்கும். இன்னைக்கு நமக்காக நாமஜபம் பண்ண வந்திருக்கிறது யாரு அப்படின்னா
ஜெய் கோவிந்தா கோவிந்தா. ஜெய்.
ஹரே ராம.
நேற்று பிறந்தநாள் கொண்டாடிய நம்முடைய நிகிலா ஷியாம் சுந்தர் அவர்களுக்கு நம்முடைய ஆன்மீக நேரம் சார்பாக, மத்தியமர் சபா சார்பாகவும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடுகின்ற நம்முடைய மத்தியமர் உறுப்பினர்கள் திரு கே பிரபாகரன் அவர்கள், திருமதி ஜெயலட்சுமி குமார் அவர்களுக்கும் நம்முடைய மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள். மேலும் இன்று பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அனைவருக்கும் இறைவனுடைய அருளால் எல்லா நிலமும் கிடைக்க இறைவனிடத்தில் பிரார்த்தித்துக் கொள்வோம். மீண்டும் ஒரு பிரார்த்தனை நேரத்துல உங்கள் அத்தனை பேரையும் சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கீத்மாலா ராகவன். ராதே ராதே.